இவர்கள் தலைவர்கள் அல்ல, தரகர்கள் என்று நாம் பேசுவது அதனால் தான். உள்நாட்டு வெளிநாட்டு பிற முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை செய்து கொண்டிருக்கிற முதலாளிகள், தரகர்கள் இவர்கள். ஒன்னு ரெண்டு கிடையாது. 50,000 பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு தேர்விலே தமிழ் பாடம் எழுத வரவில்லை என்றால் எங்கே இருக்கும் உன் தாய்மொழி? நம்முடைய ஐயா பேரறிஞர் குணா அவர்கள் தமிழின மீட்சி என்கிறார். தமிழ் மீட்சியே தமிழின எழுச்சி என்கிறார் நம்முடைய தாத்தா தேவநேய பாவாணர் அவர்கள். தமிழ் மீட்சி வராமல் தமிழினம் எப்படி எழுச்சி வரும்? தமிழ் இல்லாத தமிழன் எங்கு வந்தான்? மொழி இல்லாத இனம் உணர்வு எப்படி வரும்? தமிழ் எழுத படிக்க தெரியாத 3 தலைமுறை உருவாகிவிட்டது. அதை வருத்தத்தோடு பதிவு செய்திருக்கார்கள். நாமும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கு? விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே மதிப்பதிகம்ங்கிறத ஐயா இறையன்பு எழுதுனதில்லை. ஒருத்தன் பன்னி மாதிரி கத்துறா. நடு வயது பண்ணி, ஒரு கொஞ்சம் சின்ன வயது பண்ணி, கொஞ்சம் முக்கிய வயது பண்ணி அப்படி கத்திட்டு வரான். அவனை நல்லா ரசி பண்ணி மாதிரியே கத்துறான் கத்துறான் கத்துறான்னு ரசிச்சு ரசிச்சு காசு கொடுக்குறாங்க. தெருவில் நின்று கத்துறாப்புல. அதை வச்சுக்கிட்டு வசதியா வாழ்றான். அந்த காலகட்டத்தில் இவன் திராவிடன். யாரு? இந்த பன்னி மாதிரியே கத்திட்டு வர்றான்ல, அவன் திராவிடன். ஒருத்தன் உண்மையிலே ஒருத்தன் வாரான், நம்மளை மாதிரி ஒருத்தன் வாரான். இப்ப என்னை மாதிரின்னு ஒருத்தன் வச்சுக்கிறீங்களேன், டேய் அவன் சும்மா கத்துறான்டா, போலியா கத்துறான்டா, நான் உண்மையிலே நல்லா கத்துவேன்டா பன்னி மாதிரின்னு சொன்னோடனே அப்ப ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. இந்த மாதிரி மேடை இல்லை. இப்ப நானும் கத்துறேன், அவனும் கத்துறான். ஆனா ரொம்ப நாளா இந்த போலி மாதிரி கத்திட்டு தான் பாருங்க, இந்த 3 மாதிரி சின்ன பண்ணி, இவன் நடு பண்ணி, அவனுக்கு தான் கைதட்டு அதிகமா இருக்கு. நீ போலி, நீ சும்மா, நீ சும்மா, நம்மள சொல்றான்ல போலி தமிழ் தேசியம்னு சில கூலி திராவிடர்கள், அது மாதிரி அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஏ இது போலி, இது போலி, இது போலின்னு. அப்ப என்ன வருது? ஒரு வெறி வருது. ஏய் நிப்பாட்டுறா நிப்பாட்டுறா, எத்தனை காலத்துக்குடா இப்படி கண்டதையும் நம்பி கைதட்டி கேவலப்பட்டு இல்ல அப்படின்னு போய் ஒரு கோணி சாக்கு போட்டு மூடி இருக்காப்ல, அதை தூக்குறாப்ல. உண்மையிலே பண்ணி எந்திரிச்சு கத்துது, பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்களா, இவ்வளவு நேரம் கத்துனது நான் இல்லடா, உண்மையான பன்னிடா. போலிய கேட்டு கேட்டு உண்மையான பன்னியின் சத்தத்தையே மறந்து போனீர்களே மக்களேன்னா. அதை இப்ப இந்த திராவிடங்களை பார்த்து பார்த்து கேட்டு போன நம்ம கத்த வேண்டியது இருக்கு. ஒரு மாறுவேட போட்டியே சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும், சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும். சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு மாணவன் நடிச்சிட்டான், அவனுக்கு முதல் பரிசு. ரெண்டாவது பரிசு ஒரு மாணவன் சார்லி சாப்ளின் மாதிரி நல்லா நடிச்சிட்டான், அவனுக்கு ரெண்டாவது பரிசு. மூணாவது பரிசு ஒருத்தனுக்கு கொடுக்குறாங்க. அவர் பரிசை வாங்கிட்டு வேடத்தை கலைக்கிறாரு, உண்மையிலே சார்லி சாப்ளின். அப்ப எழுதுறாரு ஐயா இறையன்பு, விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும். இப்ப கிடைக்குது பத்தி இல்ல.